ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வை நாளை அறிவிக்கிறது உச்சநீதிமன்றம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள்.
கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வானது, அதாவது ஜே பி பர்திவாலா மற்றும் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அந்த அமர்வானது குறிப்பிட்டு தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய பல்வேறு அதாவது பல்வேறு மசோதாக்கள் வந்து தொடர்ச்சியாக அதற்கான ஒரு முடிவை எடுக்காமல் தேக்கி வைத்ததன் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வந்து வழங்கியிருந்தது. அது வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல பல்வேறு நிலைகள்ல அது தொடர்பான விவாதங்கள் வந்து எழுப்பப்பட்டு வந்த நிலையில குறிப்பிட்ட ஒரு பதினான்கு கேள்விகள் அடங்கிய ஒரு மிக முக்கியமான கடிதத்தை இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு வந்து எழுதியிருந்தார். அதில் வந்து அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு இருநூறு, இருநூற்றி ஒன்று, நூற்றி நாற்பத்தி மூன்று, நூற்றி நாற்பத்தி மூன்று, நூற்றி நாற்பத்தி ஐந்து மூன்று ஆகிய பல்வேறு பிரிவுகள் குறிப்பிட்டு ஆளுநருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரமும் அதே போல உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம் தொடர்பாக மிக முக்கியமான ஒரு பதினான்கு கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறார். அது தொடர்பான ஒரு மிக முக்கியமான த தலைப்பு செய்தி இன்று காலை முதல் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே காலகட்டத்தில் இந்த இரண்டு நீதிபதிகள் அமர்வு அமர்வுடைய தீர்ப்பை மறு வரு வரையறை அல்லது மறு விசாரணை செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக மத்திய அரசு வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில ஐந்து நீதிபதிகள் கொண்ட அந்த சட்ட அமர்வானது வந்து நாளை தினம் அறிவிக்கப்படக்கூடும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வானது வந்து இந்த இதுவரைக்குமே வந்து இந்த சுதந்திர இந்தியாவில் ஆளுநருக்கு இத்தகைய ஒரு கேள்விகளை இத்தகைய ஒரு விஷயங்களை வந்து சொல்லாத பட்சத்தில் மீண்டும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வானது இந்த வழக்கை மீண்டும் எடுத்து விசாரிக்க இருக்கிறது. குறிப்பிட்டு ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் தொடர்பான ஒரு மிக முக்கியமான விசாரணையை வந்து அடுத்தடுத்த கட்டங்களை தொடங்க இருக்காங்க. அதற்கான அந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வானது வந்து நாளை தினம் அறிவிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தற்போது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.